Super star Rajinikanth என்று சொல்வது வெறும் பெயர் மட்டுமல்ல, உலக சினிமாவின் உச்ச நட்சத்திரம். பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல என்பதற்கேற்ப 73 வயதிலும் இளம் ஹீரோவுக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு மாசா நடிச்சு கொண்டிருக்காரு. கடந்த ஆண்டு வெளிவந்த ஜெயிலர் படம் கிட்டத்தட்ட 650 கோடி வசூல் பெற்று எந்த ஹீரோவும் இவர்கிட்ட நெருங்கவே முடியாத அளவிற்கு ஆட்ட நாயகனாக ஜெயித்து காட்டியிருக்காரு. அதே போல இந்த ஆண்டும் ஒரு சம்பவத்தை செய்ய தயாராயிட்டார். அந்த வகையில் Tj Gnanavel இயக்கத்தில் Vettaiyan படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படம் படப்பிடிப்பு முக்கால்வாசி முடிந்த நிலையில் அனைத்து திரையரங்குகளிலும் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட இருக்காங்க. இதனை அடுத்து லோகேஷ் இயக்கத்தில் தலைவர் 171 படத்தில் கமிட் ஆயிருக்கார். இதற்கான படப்பிடிப்பும் ஒவ்வொன்றாக நடைபெற்று வரும் நேரத்தில் தலைவர் 172 படத்திற்கான அஸ்திவாரத்தையும் போட்டுவிட்டார். அதாவது Nelson ஐ வைத்து ஜெயிலர் படத்தின் தொடர்ச்சியான இரண்டாம் பாகத்தில் நடிப்பதற்கு தயாராயிட்டார். இதற்கான கதைகள் அனைத்தையும் Nelson ரெடி பண்ணிட்டாராம். மேலும் இந்த படத்தை தயாரிப்பதற்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்களாம். அந்த வகையில் ஜெயிலர் படத்திற்கு போடப்பட்ட பழைய ஆஃபீஸை மறுபடியும் Nelson இடம் கொடுத்து இருக்காங்களாம். அங்கே இருந்து தான் தற்போது அனைத்து வேலைகளும் நடைபெற்று வருதாம். அதற்கான முதற்கட்டமாக தற்போது தலைவர் 172 படத்திற்கான டைட்டிலை Nelson ரெடி பண்ணிட்டார். அது என்ன டைட்டில் என்றா, ஹுக்கும். ஜெயிலர் படத்தில் டைகர் குக்கும் என்று டயலாக் மாசா மிகவும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால் இதனிடையே டைட்டிலை வச்சு விடலாமா என்று Nelson Rajini மற்றும் கலாநிதியிடம் பேச்சு ஏற்பட்டிருக்கு. அதனால் அவர்கள் இருவருமே இந்த டைட்டிலை ஓகே சொல்வார்களா அல்லது வேறு ஒரு டைட்டிலை வைக்க போகிறாங்களா என்பது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக Nelson சொல்லியிருக்கார். அதாவது எப்படி ஜெயிலர் முதல் பாகம் எதிர்பார்க்காத அளவிற்கு வசூலை குவித்ததோ அதே மாதிரி தலைவர் 172 படமும் 1000 கோடி வசூலை அள்ளும் என்று கலாநிதி மாறனிடம் Nelson வாக்குறுதி கொடுத்திருக்காராம். மேலும் இனி இதற்கான வேலைகள் தான் Nelson முழு மூச்சோடு இறங்கி செய்ய போறார். இப்படி தொடர்ந்து Rajini அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை கையில் வச்சுக்கொண்டு சூப்பர் ஸ்டாராக சுற்றிட்டு வராரு. இதை பார்க்கும்போது அனைவருக்கும் பொறாமை எண்ணமாக இருக்குது. எனதான் இளம் ஹீரோஸ் எத்தனை படம் நடித்தாலும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு ஒரே படத்திலே மிஞ்சிட்டு போகிறாரே அப்படின்னு அனைவருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் சூப்பர் ஸ்டார் என்றும் சூப்பர் ஸ்டார் என்றதை நிரூபிச்சுட்டே வராரு இந்த வயசுலையும். நீங்கள் சூப்பர் ஸ்டாரோட இந்த வயசுலையும் இந்த வேகத்தோடு பண்ணுற படம் எல்லாத்தையும் எந்த அளவுக்கு இருக்குது, ரசிக்கும்படியாக இருக்கான்றது உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.